ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கே கிளம்புறாங்கன்னா, ஈவினிங் டைம் சும்மா தானே இருக்கோம், வா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாம், பசங்களுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்க ரொம்ப எரிச்சலாக வரும், சரி வாங்கன்னு வெளியில் கூப்பிட்டாங்க. சரி வாங்கன்னு போயிட்டா போயாச்சு, வெளியில் கிளம்பியாச்சு. சரி போகிற வழியில் டீ குடிக்கலான்னு சொன்னாங்களா, நாங்கள் போகிற வழியில தான் ஆலடிப்பட்டியான் கடை இருந்துச்சு.
மாமா நிக்கிறாரா?
சரி வாங்க அங்கே போய் டீ குடிக்கலான்னு கூப்பிட்டாங்க. சரி வாங்கன்னு கிளம்பியாச்சு. எங்கேயாவது வெளியில் வந்தாலே நம்மளை விட பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்கங்க. அவங்களுக்காகவே எங்கேயாவது வெளியில் வரலாம் போல். சரி வந்துட்டு அங்கே வந்து நாட்டு சர்க்கரையில் பண்ண வந்து ஸ்வீட் பணியாரம் இருந்துச்சு. சரி அதை கேட்டான்.
ஆ சாப்பிடு, என்ன பிரச்சனை? இங்க பாரு, இங்க பாரு.
அஷுக்குட்டிக்கு வந்து பிஸ்கட் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நாலு பேரும் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்தோம்.
பொடியா
பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
கொட்டை போறேன்.
அங்கே வந்து இங்கே மெயினாக வந்து சுகர் சேர்க்காம நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அது மட்டுமே போட்டு எல்லா ஸ்நாக்ஸும் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல, ஒரு பிஸ்கட் இல்ல. சாப்பிடு.
டீயுமே அப்படி தான், சுகர் சேர்க்க மாட்டாங்க. அதனால் நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்வீட்டுமே போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நிறையா ஸ்வீட் இருந்துச்சு. பட் எல்லாத்தையும் வாங்க முடியாது இல்லையா? சரி நமக்கு பிடிச்ச கொஞ்சோண்டு ஸ்வீட்டு மட்டும்.
அந்த பிஸ்கட் எடுத்து பே பண்றேன்.